அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா உடல் எடை அதிகரிக்க என்னென்ன டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட நம்ம வெயிட்டு போடணும்னா என்னோடய ஏஜ் அந்த ஏஜ் தாண்டிட்டேன், இனிமேல் என்னால் வெயிட் போட முடியாது. இல்லை சில பேர் நான் அந்த ஏஜ் இன்னும் தொடலை, அதனால் என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வெயிட் போடுறதுக்கான இம்பார்ட்டன்ட் காரணமே இல்லை. எந்த காலத்துலேயும் வெயிட் போடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் நம்பிக்கையோடு இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னா, மூணு வேளை சாப்பிட்றதா அதே அஞ்சு வேளையாக பிரித்து சாப்பிடுங்க. அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை, டெய்லி ரெண்டு முட்டை கண்டிப்பாக முட்டை சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் சேஞ்ச் பண்ணிடலாம். உங்கள் வெயிட்டே வேறு லெவலுக்கு போயிடும். டெய்லி ரெண்டு முட்டை சாப்பிட்டு பாருங்கள். அந்த முட்டையை பார்த்தீங்கன்னா அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள், ஸோ வெயிட்டு நல்லா போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கறி, ஆட்டுக்கறி இல்லை மாட் மாட்டுக்கறி ஆட்டுக்கறி ரெண்டும் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா வெயிட்டு நல்லா கூடும். அடுத்து நல்லா சாப்பிடணுங்க. காலையில், மதியானம், நைட்டு மூணு நேரமும் நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டால் மட்டுமே வெயிட்டு போட முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா தயிர். நம்ம அடிக்கடி டெய்லி நம்ம தயிர் சேர்த்துட்டே இருந்தோம்னா நம்ம நல்லா வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகிடும். டெய்லி கண்டிப்பாக ரெண்டு முட்டை சாப்பிட்டு பாருங்கள். ஒரு மாதம் கழித்து பாருங்கள், கண்டிப்பாக வெயிட் ஏறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோ தெரிஞ்சுக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.